Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் MIND BEAT சேனலுக்கு வரவேற்கிறேன். சித்தர்கள் வரலாறு பார்த்துட்டு வரங்க. அடிமுடி சித்தர். திருவண்ணாமலையில் நிறைய சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கு. அதில் ஒருத்தர் அடிமுடி சித்தர். ஆரம்பத்திலலாம் கிரிவலம் போகும்பொழுது பாதைகள்லாம் கரடு முரடாக இருக்கும், குறுகிய அளவில் தான் இருக்கும். அந்த குறுகிய பாதையில் குடில் போட்டு ஒரு சித்தர் இருக்காருங்க. அந்த சித்தருடைய சீடர்களில் ஒருத்தர் தான் அடிமுடி சித்தர். அடிமுடி சித்தர் தன்னுடைய குருவுக்கு பணிவிடை செய்துவிட்டு மற்ற நேரங்களில் இந்த கிரிவல பாதையை பெருக்கி சுத்தம் பண்ணிட்டு இருப்பார். இவர் பெருக்கி சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு மற்ற சிவபக்தர்களும் அதே மாதிரி சுத்தம் பண்றதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. துப்புரவு தொழிலாளர்களும் சுத்தம் பண்றதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இவர் பெருக்கிட்டு அந்த குப்பையை ஒரு துப்புரவு தொழிலாளர் கையில கொடுத்துட்டு வரும்பொழுது அவர் இப்படி திறந்து பார்க்கும்போது அது பணமா மாறினதா சொல்றாங்க. மேலும் திருவண்ணாமலையில் மூலிகைகள் மூலமாக நிறைய பேருக்கு நோய்களை குணப்படுத்தி உள்ளாருங்க. பல சித்து வேலைகளையும் இவர் செய்துள்ளார். எப்பவுமே தியானமும் மக்களுக்கு சேவை செய்வதுமே இவருடைய தொழிலாக இருந்து வந்தது. அவன் இருந்துட்டு இவருக்கு தன்னுடைய இறுதி நிலை தெரிய வந்துவே அங்க அவருடைய சீடர்கள் இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட என்னுடைய உடலில் இருந்து உயிர் போன பிறகு என்னை வந்து தொடாம ரெண்டு கால் கட்ட விரல்லையுமே ஒரு வைக்கோல் கயிறு போட்டு இழுத்துட்டே போங்க. அந்த வைக்கோலோட கயிறு எங்க அறுந்து விழுதோ அந்த இடத்துல எனக்கு சமாதி கட்டிடுங்க அப்படின்னு சொல்றாருங்க. அதே மாதிரி அவரு இறந்த பிறகு அவருடைய உடம்ப வைக்கோல் கயிறு வச்சு கட்டி இழுத்துக்கிட்டே போகும்போது திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள கௌதம ரிஷி ஆலயத்துக்கு எதிரில் அந்த வைக்கோல் கயிறு அறுந்து போகுதுங்க. உடனே அவரை அந்த இடத்துல அடக்கம் பண்றாங்க. அதோட யாரும் கவனிக்கவே இல்லைங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு புற்று, பாம்பு புற்று வளருதுங்க. அப்போ அந்த திருவண்ணாமலை கிரிவல பாதையில வந்த ஒரு பக்தருக்கு அந்த இடத்துல ஒரு ஒளிப்பிழம்பு மாதிரி தெரிஞ்சிருக்கு. அவரு நேரா போய் பார்க்கும் பொழுது பாம்பு புற்று இருக்கிறத பார்த்துட்டு அவரு பூஜை செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாள் நல்ல மழையில எந்த மழைக்குமே கரையாத அந்த புற்று அன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிக்குது. கரைய ஆரம்பிச்சு அப்படி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சுயம்புலிங்கம் இருக்கு. உடனே அவர் அதுக்கு ஒரு சின்ன கோவில் கட்டி அன்னையிலேருந்து பூஜை செஞ்சுட்டு வராருங்க. அடிமுடி சித்தனுடைய கோவிலுக்கு போனால் அவல், பொறி, வெல்லம் வாங்கிட்டு போய் கொடுத்து பூஜை பண்ணலாங்க. அடிமுடி சித்தனுடைய சமாதிக்கு போய் உட்காரும் பொழுது அதிர்வலைகள் அதிகமாகவே வருங்க. தியானம் இருக்கும் பொழுது மன அமைதி கிடைக்குதுங்க. நானும் அடிமுடி சித்தருடைய சமாதிக்கு போயிருக்கேங்க. அங்கே உட்கார்ந்தப்ப என்னையே நான் மறந்துட்டேங்க. அடிமுடி சித்தனுடைய உருவம் என் கண்ணில் தெரிஞ்சுது. நான் என்னை மீறி சத்தம் போட ஆரம்பிச்சிருக்கேன். அப்புறம் அங்கே இருந்த அந்த பூசாரி எனக்கு முகத்தில் தண்ணி தெளித்து, அம்மா நீங்கள் அங்கே உட்காருங்கன்னு சொன்னார். அங்கே உட்கார்ந்தாலும் அடிமுடி சித்தர் என் கூடவே உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்ததுங்க. அடிமுடி சித்தருடைய சமாதியில் அதிர்வலைகள் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் அங்கே அடிமுடி சித்தர் சமாதியில் சுற்றிட்டு கொஞ்சம் தூரம் வந்து நான் உட்கார்ந்தாலும் எனக்கு அதே எண்ணமாகவே இருந்ததுங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நான் சரியான நண்பர்களை, நீங்களும் திருவண்ணாமலைக்கு போய் அடிமுடி சித்தருடைய கோவில் போய் உட்கார்ந்துட்டு வரும்பொழுது இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை நீங்களும் பெறலாம் நண்பர்களே. மன அமைதியும் கிடைக்கிறது. மன குழப்பத்தோட இருக்கிறவங்க, ஞானம் பெறணும்னு நினைக்கிறவங்க, ஆன்மீக பாதையில போகணும்னு நினைக்கிறவங்க அடிமுடி சித்தருடைய சமாதிக்கு போயிட்டு வந்தா நீங்க நினைச்சதெல்லாம் அடைய முடியும் நண்பர்களே. அடிமுடி சித்தர் சமாதிக்கு போறவங்க நிறைய பேர் ஞானத்தையும் அமைதியும் பெற்று வருகிறார்கள் நண்பர்களே. இந்த வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, MIND BEAT சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள வேறு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.